ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, அம்மா ஒரு முறை மருதுபாண்டிய சூளத்துக்கு பணம் கட்டி செய்ய சொன்னாங்க சித்ராபரணி வேள்வியில். இவருமே ஷேர் போட்டு பண்ணார். தனிப்பட்ட முறையில் கட்ட முடியல, மற்றவங்களோட சேர்ந்து செஞ்சார். இந்த வேள்வி செஞ்சு முடித்தா அடுத்த நாளை என்னென்ன நன்மைகளாக நடக்குது பாருங்க சக்தியில. மருதுபாண்டிக்கு நேரடியாக இல்லைங்க, மருதுபாண்டியை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, மருதுபாண்டி தம்பிக்கு, மருதுபாண்டியனுடைய PhD குருவுக்கு, மருதுபாண்டியனுடைய இன்னொரு நண்பர் மனோஜ் சரவணன் அப்படிங்கிறவருக்கு இப்படி எல்லாமா செய்கிறாங்க பாருங்க. மருதுபாண்டி தம்பி படித்து முடிச்சு ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருந்தார். அடுத்த நாளை அவருக்கு வேலை கிடைச்சிருச்சுங்க. அதே மாதிரிங்க மருதுபாண்டியனுடைய குரு PhD பண்ணுறதுக்கு கைடாக இருந்தாருங்களே, அவர் நார்த் இந்தியாவில் இருந்தார். இவர் அங்கே போய்தான் PhD பண்ணிட்டு வந்தார். அப்போது அவர் வந்து சவுத்துக்கு வரவனே, தமிழ்நாட்டுக்கு வரவனே, சொந்த ஊர் அங்கே தானே இருக்குது, இங்கே இருந்துட்டு இருக்கிற வயசான காலத்திலே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருங்க. அவருக்காக மருதுபாண்டி தினம் வேண்டிக்கிட்டு இருந்தாருங்க அம்மா கிட்ட, அம்மா இவருக்கு தமிழ்நாட்டுக்கே மாற்றி கொடுமான்னு சொல்லி. இந்த நிலையில இங்கே இந்த வேள்வி முடிஞ்ச அடுத்த நாள் அந்த கைடு இவருக்கு ஃபோன் பண்ணுறார். அப்பா நீ வேண்டிக்கிட்ட மாதிரி அப்பா அம்மா வந்து எனக்கு மாற்றி கொடுத்துருச்சப்பா, நான் இப்போ தமிழ்நாட்டுக்கே வந்துட்டேனப்பா, டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாருங்க. எப்படி பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு நண்பர் மனோஜ் சரவண குரு, அவரும் வேலை இல்லாமல் இருந்தாருங்க படித்து முடிச்சுட்டு. அவருக்குமே வேலை முடிஞ்ச அடுத்த நாள் வேலைக்காகனா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுங்க. எப்படி பாருங்க, சூளத்தில் உட்காந்து வேள்வி செஞ்சதுக்கு சூளம் 3 இல்லைங்களா, 3 பிரிவாத்தானே இருக்குது அந்த முனை. அதே மாதிரி 3 பேர்த்துக்கு நன்மை செஞ்சுருக்குது அம்மா. யாரோ செஞ்சு எப்படியோ போகுது பாருங்க, அந்த சார்ந்தவர்களுக்கு அந்த நன்மை செய்யுது அம்மா. அதனால நம்ம அம்மாவை கும்பிட்றதுல எனக்கு அதை செய்யலையே அதை செய்யலையேன்னு கவலைப்பட வேண்டியது இல்லை. நம்மளை சார்ந்தவர்களுக்கு நிறைய நடக்குது. கும்பிடாதவனுக்கெல்லாம் ஏன் செய்யணும், எனக்கு செய்யலையே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குமே தெரியாமல் நிறைய அம்மா நிறையா நன்மைகளை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதை அனுபவத்தை நம்ம உணரலாம். நல்லது நல்ல ஜோசியர்கிட்ட வித்வான்கிட்ட போங்க, ஜாதகத்துக்கிட்ட அவர் சொல்லுவார், நீ இப்படி இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு கடந்த காலத்தில். ஆனால் அந்த கஷ்டமெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கே மாட்டோம். அப்படி அம்மா வந்து அதை நோகாமல் நம்மளை காப்பாற்றி வச்சிருக்கு. அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போத்தான் பங்காரமாவனுடைய அருமை பெருமை எல்லாம் கருணையெல்லாம் நம்மளுக்கு தெரியும் சக்திகளே. ஓம் சக்தி.